அபாய எல்லையை தாண்டுறீங்க, இஸ்ரேலுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் எச்சரிக்கை. மத்திய கிழக்கில் எகிரும் டென்ஷன். ஆக்கிரமிப்பில் உள்ள மேற்கு கரையை இணைக்கும் இஸ்ரேலின் திட்டம் ரெட்லைன் தாண்டும் நடவடிக்கை என்றும் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை இயல்பாக்கிய ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை சிறுமைப்படுத்தும் செயல் என்றும் இஸ்ரேலை ஐக்கிய அரபு அமீரகம் எச்சரித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா நகரை கட்டுப்பாட்டில் வைத்து இருந்த ஹமாஸ் அமைப்பினருக்கும் நீண்ட காலம் மோதல் நீடித்து வந்தது. இந்த மோதலின் உச்சமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் அமைப்பினர் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியதோடு இஸ்ரேலியர்கள் பலரையும் பிணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதனால் கோபம் அடைந்த இஸ்ரேல் காசா நகர் மீது போர் தொடுத்தது. ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை இந்த போர் தொடரும் என்றும் இஸ்ரேல் அறிவித்தது. இதையடுத்து காசா மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்து வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரினால் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பல லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் இடத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். ஹமாஸ் இஸ்ரேல் இடையே போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகள் ஒரு பக்கம் நடைபெற்றாலும் அதில் தற்போது வரை முடிவு எட்டப்படவில்லை. போரை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி இஸ்ரேலிலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே காசாவை முழுமையாக கைப்பற்றி இணைக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது இஸ்ரேல். நேற்று இரவு காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்து ஓரு பேர் கொல்லப்பட்டனர். இதற்கிடையே ஆக்கிரமிப்பு மேற்கு கரையை இணைக்கும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு ஐக்கிய அரபு அமீரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆப்ரஹாம் உடன்படிக்கையை சிறுமைப்படுத்தும் வகையில் இந்த முடிவு அமையும் என்றும் ஐக்கிய அரபு அமீரகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் மூத்த அதிகாரியான லானா நுசைபே கூறியதாவது: மேற்கு கரையை இணைக்கும் நடவடிக்கை இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு தீர்வு காண முயற்சிக்கு சாவுமணி அடிப்பதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் இந்த அறிவிப்பை வரவேற்பதாக பாலஸ்தீன அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதே வேளையில் இஸ்ரேலிய அரசு இது தொடர்பாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. மேற்கு கரையில் ஐந்தில் நான்கு பகுதிகளை இணைக்கும் அறிவிப்பை தீவிர வலதுசாரியாக கருதப்படும் இஸ்ரேலின் நிதி அமைச்சர் பெஜலேல் ஸ்மோட்ரிச் வெளியிட்டுள்ள நிலையில் ஐக்கிய அரபு அமீரகம் இந்த நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. காசா இஸ்ரேல் மோதலில் மத்திய கிழக்கில் செல்வாக்குமிக்க ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேலை எச்சரித்துள்ளது மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் இந்த நேரடி எச்சரிக்கையால் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது.